சார் வணக்கம்.
வணக்கம்.
நீங்க வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நடிகரான்னு சொன்னீங்க. அப்புறம் வந்து அந்த வீடியோ முடியும் போது ஒரு வார்த்தை சொன்னீங்க, இந்த மாதிரி வந்து டைரக்ஷன் பண்ண போறேன் பண்ண போனேன் அப்படின்னீங்க.
இல்ல, டைரக்ஷன் பண்ண போகணும்னு சொல்லல, பெரிய திரையில இருந்து சின்ன திரையில நடிக்க போயிட்டேன்.
ஓ,
அதுல வந்து ஹீரோவான வாய்ப்பு கிடைச்சது. குருஷேத்திரம்னு ஒரு சீரியல், ஆஹ் அதுல ஹீரோவா நடிச்சேன்.
அதில் நடிக்க போயிட்டீங்க.
எனக்கு கனவு நினைவாக இருக்கிற சம்பவம் அங்கதான் நடந்தது. ஹீரோயினா நடிச்சேன். ஹீரோயினா வந்து வாணி அப்படின்னு ஒரு டான்சர் அவங்க அவங்க நடிச்சாங்க. அப்புறம் வந்து பீலி சிவம், டெல்லி கணேஷ் சார். அப்புறம் வந்து ரோஜா படத்துல வந்து அரவிந்த் சாமிக்கு அம்மாவா நடிப்பாங்க இல்லையா, அவங்க மேடம் வந்து எனக்கு அம்மாவா பண்ணாங்க.
அவங்க
இந்த மாதிரி நிறைய காஸ்டிங் அதுல. அது வந்து சிட்டிசன் ஒரு படம் வந்தது இல்லையா, அந்த படத்துடைய கதை தான் அது ஆக்சுவலா.
ஓ, உங்க கதை சிட்டிசன் கதை ஒண்ணா?
இல்ல இல்ல சிட்டிசன் வந்து நான் நான் சீரியல்லாம் பண்ணி அது பல வருஷங்களுக்கு அப்புறம் தான் சிட்டிசன் வந்துச்சு.
அப்போ உங்க கதையை அவர் திருடிட்டாரா?
என்னுடைய கதையும் இல்லை அது. அது வந்து முருகேசன் சொல்லிட்டு ஒரு டைரக்டர், அவர் தமிழச்சின்னு ஒரு படம், அந்த படத்துடைய கோ டைரக்டர் அவரு. அவர் வந்து அதுல வந்து முதல் முறையா அவர் டைரக்ஷன் பண்றாரு.
எது தமிழச்சியவா?
தமிழச்சி படத்துடைய கோ டைரக்டர் என்னுடைய சீரியல் குருஷேத்திரத்தை அவர் முதல் முறையா இயக்கம் செய்யறாரு.
சரி.
அவருடைய கதை தான் அது. அந்த கதை வந்து சிட்டிசன் ஆஸ் it is என்ன சிட்டிசனோ அதுதான் கதை. ஆஹ் நான் மாறு வேடத்துல போயிட்டு கொலைகள் எல்லாம் செஞ்சுட்டே இருப்பேன். அதுக்கு டெல்லி கணேஷ் சார் எனக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருப்பாரு. பீலி சிவம் வந்து என்னுடைய மாமா கேரக்டர் பண்ணியிருப்பாங்க. இப்படி ஒரு நல்ல சப்ஜெக்ட் அது. அந்த அந்த சீரியல் வந்து ஒரு ஒரு ஏழு எபிசோட். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா
இல்ல, இப்ப நீங்க உங்க இதுல அப்ப அந்த அதுல டேம் வருது, அத்திப்பட்டி டேமு.
இது வந்து கண்டென்ட் சொல்றது என்னன்னா பழி வாங்குறது தான். அதுல வந்து அந்த அந்த அத்திப்பட்டி ஊரே காணாம போனா அந்த கண்டென்ட் இல்லை. அது வந்து சிமிலாரிட்டி என்னன்னா அதே கான்செப்ட் நான் சொல்ல வர்றது அதே கா மாறு வேடத்துல போய் நம்ம நம்ம கொலை பண்றது ஏன் பண்றாங்க, அதுக்கு ஒரு ரீசன் இருக்கும் இல்லையா பேக்ரவுண்ட்ல.
மாறு வேஷத்துல போய் கொலை பண்றது, கொலை பண்றது, கடத்துறது. உங்க இதுல என்ன ரீசன் குருஷேத்திரத்துல?
என்னோட அப்பா வந்து காலி பண்ணியிருப்பாங்க என் ஃபேமிலியே. இன்னைக்கு வந்து நான் வந்து அனாதையா இருக்கிறதுக்கு காரணமா இருக்கிறவங்கள ரிவெஞ்ச் பேட்டர்ன் தான் அது.
ஒரு ரிவெஞ்சு.
அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா வந்து மெகா சீரியல் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து வீக்லியில பாத்தீங்கன்னா ஒரு ஒன் ஹவர் ப்ரோக்ராம் இருக்கும், ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் கண்டென்ட் மாதிரி இருக்கும். அது வந்து த்ரில்லர் போடுவாங்க, இல்லை அந்த விடாது கருப்பு அந்த மாதிரியான மர்ம தேசம் அந்த மாதிரிலாம் வந்துட்டு இருந்த காலகட்டங்கள் அது.
சரி சரி.
அப்போ குருஷேத்திரம்ங்கிறது என்னுடைய டைட்டில். அப்போ ஜெயா டிவி, ஜே ஜே டிவின்னு இருந்துச்சு. ஒரு ஆறு எபிசோட் டெலிகாஸ்ட் ஆயிருக்கும், ஏழாவது எபிசோட் எடிட்டிங்ல இருக்கு, ஷூட்டிங் போயிட்டு வந்துட்டு இருக்கோம், எல்லாம் ரெடி ஆயிட்டு இருக்கு. அந்த நேரத்துல வந்து ஜே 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 டிவி வந்து மூடப்பட்டது.
ஏன்
அப்போ ஒரு வழக்கு வந்தது இல்லையா, அப்போ ஜே ஜே டிவின்னு ஃபர்ஸ்ட் வந்தது, ஜெயா டிவிங்கிறது அதுக்கப்புறமா வந்தது. முன்னாடி ஜே ஜே டிவின்னு ப்ளூ கலர்ல இருக்கும்.
இல்ல, என்ன வழக்கு அது எனக்கு தெரியல.
இல்லை, அவங்களுடைய ஜெயா டிவியை பொறுத்த ஒரு ஏதோ வழக்கு, அதனால ஜே ஜே டிவியை மூடிட்டாங்க.
ஜே ஜே டிவியே மூடிட்டாங்க
அதுக்கப்புறம் ரீவேம்ப் ஆகி தான் ஜெயா டிவியா அது உருமாறி வந்தது.
ஒரு மாதிரி.
ஆமா, அது பண்ணிட்டு இருந்தேன். அப்பதான் நினைச்சுக்கிட்டேன், என்னடா அது நம்ம பொறி விற்க போனா காத்தடிக்குது, சரி, பொறி விற்க போனா மழை வந்தது, உப்பு விற்க போனா ஐயோ தவறா சொல்றேன்.
சரி, மாத்தி சொல்லுங்க, எனக்கு மறந்து போச்சு.
ஆஹ் ஆமா, நான் உப்பு விற்க போனா மழை வந்துச்சு, பொறி விற்க போனா காத்து அடிச்சதுன்னு மாதிரி நான் வந்து நடிக்க போகும்போதெல்லாம் இப்படி நடக்குதே, சம்பவம் சரியில்லையே அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது அந்த இயக்குனர் முருகேசன்னாவும் அதோடைய ப்ரொடியூசர் பழனி அண்ணான்னு சொல்லிட்டு, அப்புறம் வந்து காதலுக்கு மரியாதைன்னு ஒரு படம், அந்த படத்துல ஃபுல் ஸ்டில் போட்டோகிராஃபரா இருந்தாரு கார்த்திக்னு சொல்லிட்டு.
யாரு?
அவர் வந்து அதுக்கு பின்ன காதலுக்கு மரியாதை படத்துடைய ஸ்டில் போட்டோகிராஃபர் கார்த்திக்னு.
காதலுக்கு மரியாதை, விஜய் விஜய் படம்.
ஆமா, அவர் வந்து என்ன இந்த இதில் கோ டைரக்டரா ஒர்க் பண்ணாங்க.
சரி,
அதுக்கப்புறமா ரஞ்சித் சாரும் பிரியா ரமணியும் சேர்ந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க இல்லையா,
ஆமா ஆமா தெரியும் அவர் ரஞ்சித். இப்ப கூட கவுண்டம்பாளையம்னு ஒரு படம்.
கவுண்டமணியம். அந்த டைரக்டரும் அவங்க ஒய்ஃப், ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் வந்து திருமணம் செஞ்சுக்கிட்ட படம் வந்து நேசம் புதுசு அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து கார்த்திகேயன் தான் வந்து டைரக்ட் பண்ணாங்க.
ஓ சரி.
அதுக்கப்புறம் வள்ளின்னு சீரியல், அதுக்கு வந்து ரைட்டரா இருந்து இப்போ நிறைய இப்போ சீரியல்ஸுக்கு ரைட்டரா இருக்காரு இந்த கார்த்திக் அண்ணா சொல்றேன் இல்லையா, அவங்க
யாரு? ஓ, அவருக்கு உங்களுக்கு என்ன சம்பந்தம்?
இவங்க எல்லாம் அந்த சீரியல்ல வந்து பணியாற்றுறாங்க, என்னுடைய குருஷேத்திரத்துல பணியாற்றுறாங்க.
ஓ, குருஷேத்திரத்துல இருந்தவங்க இவங்கெல்லாம்.
ஆமா, அப்ப நான் ஹீரோவை நடிச்சனால பல கேள்விகளை அவங்கள கேட்கிறேன். ஏன் இப்படி வருது, ஏன் இந்த சீன் ஏன் நம்ம இப்படி கன்சீவ் பண்றோம், ஏன் இப்படி பண்ணா என்ன அப்படின்னு சொல்லும்போது அவங்களாம் தான் சொல்றாங்க, எனக்கு அடையாளப்படுத்துறாங்க. உங்ககிட்ட இயக்குனர் பார்வை இருக்கு.
ஓ, கதையை கேட்குறீங்க நீங்க.
ஆஹ் ஆ இல்ல முன்ன பின்ன கேட்பேன், இந்த இந்த சீனுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணியிருந்தோம், இதுக்கு முன்னாடி என்ன வந்து, ஏன்னா இடத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம ஷூட் பண்ணுவோம் இல்லையா, முன்ன பின்ன எடுக்கும்போது அதெல்லாம் கேட்குறேன்.
எந்த நடிகர் இப்படி கேட்க மாட்டாங்க.
அப்போ அந்த க அந்த கேள்வி ஞானம், இந்த கதையெல்லாம் பேசுற விஷயம், அவங்க கூட உட்காந்து ஏன்னா போய் கடலை போட்டுட்டு இல்லை ஊர் சுத்திக்கிட்டு ஒரு ஹீரோங்கிற இன்டென்ஷன்ல வெளியே எங்கேயாவது சுத்துறது அப்படியெல்லாம் இல்லாம இவங்க கூட ஒன்றுக்குள்ள ஒன்றா நம்ம பயணிக்கும்.
கதையை கேட்கவும் அவங்களுக்கு ஒரு சந்தேகம், ஒரு டேரக்டர் ஆனா
அவங்க சொல்றாங்க, ஏ உனக்கு வந்து டைரக்ஷன் நாலேஜ் இருக்கு, நீ அதை வந்து நீ ஒன்றும் மெருகேத்தினீங்கன்னா டைரக்டரா மாறலாம் அப்படிங்கும்போது ரட்சகன்ங்கிற ஒரு படம், அது வந்து அந்த இளவரசி படத்துடைய கோ டைரக்டரான பிரவீன் காந்தி வந்து, அப்ப காந்தின்னு இருக்க அண்ணன் பேரு, அதுக்கப்புறம் பிரவீன் காந்தி அவர் மாறுறாரு கோ டைரக்டர்.
ஓ, இளவரசியில் அவர் கோ டைரக்டர். உங்களுக்கு பழக்கமா அப்ப?
ஆமா, இளவரசி படத்துல தான் நான் அந்த நண்பனா நடிச்சிருக்கேனே, ஃபுல்லா இருக்கிறேன்.
ஓ, ஃபுல்லா இருக்கீங்க படம்.
அதே மாதிரி பாலசேகரன் அண்ணா வந்து லவ் டுடேன்னு ஒரு படம் பண்ணாங்க, அவரு அதுல வந்து அசிஸ்டன்ட் டைரக்டர் இளவரசி படத்துல.
ஆமா, எதுல? இளவரசி. ஓ, அப்ப அவரும் உங்களுக்கு நல்லா பழக்கம்
ஆமா, அந்த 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 படத்துல தான் நாங்கெல்லாம் சங்கமம் ஆகிறோம் இளவரசியில.
இளவரசியில.
அதுக்கப்புறம் வந்து அந்த லவ் டுடேங்கிற படம் அன்னைக்கு விஜய் சார் நடிச்ச படம். அந்த படத்துக்கு வந்து ஹீரோன்னு ஒரு கேரக்டர் வேணும் இல்லையா, அப்போ வந்து பாலசேகரன் என்ன சஜஸ்ட் பண்றாரு, நீ ஏன் ஆமா ஹீரோவை பண்ண வைக்கலான்னு சொல்லிட்டு சஜஸ்ட் பண்றாரு.
உங்களை ஹீரோவை போடலான்னு
ஆனா அதுக்கு ஒரு தயாரிப்பாளர் வேணும், ஒரு ஐம்பது லட்ச ரூபா அறுபது லட்சம், அன்னைக்கெல்லாம் ஐம்பது அறுபது லட்ச ரூபா இருந்தால் ஒரு பெரிய ஃபர்ஸ்ட் காப்பி பண்ணலாம், புது முகத்தை வச்சுன்னு சொன்னேன்.
ஃபர்ஸ்ட் காப்பியில்
அப்ப என்ன வந்து கேட்குறாரு, உங்க சைட்ல ஏதாவது ரெடி பண்ண முடியுமா, நீங்களே வந்து ஹீரோவா பண்ணலாம்.
பணம் ரெடி பண்ண முடியுமா?
அப்ப என் வீட்டுல வந்து அந்த கதையை சொல்றாரு, பேசுறாரு, டிஸ்கஷன் நடக்குது, ஆமா விவாதங்கள் நடக்குது.
கதையை, அந்த படத்தோட கதையை. சரி
அப்படியே வந்து அங்க வந்து செதுக்கப்படுது, லவ் டுடே வந்து மெருகேற்றப்படுது அந்த இடத்துல. நம்ம வீட்டுல வச்சு ரெகுலரா பாலசேகரன் வருவாங்க.
சரி.
அப்புறம் அந்த நேரத்துல அவர் அவர் காதலிச்சுட்டு இருந்தாரு. அவங்க கா ஒரிஜினலாவே அவர் அவர் வந்து ஊர்ல ஆமா லவ் பண்ணிட்டு இருந்தா கோயம்புத்தூர்காரரு.
யாரு லவ் பண்ணி? அவர் எந்த ஊரு தெரியுமா? கோயம்புத்தூர்.
அவங்க ஒய்ஃப் கிட்ட நான் வந்து ஃபோனில் பேச வைப்பேன், அவங்களோட காதலை சேர்த்து வைக்கிறேன்.
சரி,
லவ்டுடே கொடுத்த லவ் பாலசேகரனோட லவ்வை சேர்த்து வைக்கிற பாக்கியத்தை கடவுள் எனக்கு கொடுத்தாரு.
இப்படி போயிட்டு இருக்கோம். அந்த படம் நீங்க ஹீரோங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க.
ஆமா, பேச்சுவார்த்தைகள் நடந்துட்டு இருந்துச்சு. அப்படி போயிட்டே இருந்தபோது தான் இப்போ இவங்கெல்லாம் சொல்றாங்கல்ல, நீ டைரக்ஷன் பண்ணு, டைரக்ட் பண்றதுக்கு உனக்கு நாலேஜ் இருக்குன்னு ஒரு பக்கம் இவங்க சொல்றாங்க.
இவங்க சொல்லி அவர் உங்களை ஹீரோ ட்ராக்
இவர் வந்து என்ன ஹீரோவா பண்ணுன்னு சொல்லி இவர் சொல்லிட்டு இருக்காரு. இப்போ ஹீரோவா பண்ணணும்னா நான் ஒரு பெரிய ப்ரொடியூசரை கொண்டு வரணும், இல்லை நம்ம சைட்லேயே இன்வெஸ்ட் பண்ற மாதிரி இருக்கும்.
பணம்
ஆமா, செலவு பண்ணணும். அந்த சைடில் வந்து டைரக்ஷனுங்கும் போது நான் வந்து இப்போ ரட்சகன்கிற ஒரு படம், மிகப்பெரிய படம், susmithasen வந்து ஹீரோயின், உலகழியா ஹீரோயின் அவங்க வராங்க.
உலக அழகியா
இப்போ இது எப்படி இந்த மேஜிக் நடந்தது அப்படின்னா, ரட்சகன்கிற பேர் வந்து ஜென்டில்மேன் படம் கொடுத்த தயாரிப்பாளர் குஞ்சுமோகன் சாருக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு.
அந்த பேர்
நிறைய கதைகள் அண்ணா சொல்றாரு. ஏன்னா அவர் ஃபேக்ட்ரி, அவர் பிரவீன் அண்ணா வந்து ஒரு ஃபேக்ட்ரி, கதை சொல்லிக்கிட்டே இருப்பார்.
என்ன ஃபேக்டரி? கதை ஃபேக்டரி.
அந்த மாதிரி ரட்சகன் அந்த கதை சொல்லும் போது பார்த்தீங்கன்னா, ஒரு ரட்சிப்பவர் அப்படின்னா நான் கிறிஸ்தவ மதத்துக்குள்ள போகாம இது ஒரு கேரக்டர் வந்து அந்த படத்துடைய ஹீரோ வந்து அவ்வளவு ஸ்ட்ராங்கான கேரக்டர். இந்தியாவை பத்தி தப்பா பேசிட்டா கோவம் வரும், அவர் நரம்புலா புடைக்கும், நீங்க பார்த்துருப்பீங்க.
படம் பார்த்தேன்.
இருபத்தி மூணு கோடி ரூபாய்க்கு அன்னைக்கு வந்து மிகப்பெரிய பொருள் செலவு.
இருபத்தி மூணு கோடி.
ஆமா, அன்னைக்கு இருபத்தி மூணு கோடிங்கிறது பெரிய, அதெல்லாம் அதிகம்னே சொல்லலாம்.
இன்னைக்குன்னா நூறு கோடி ரூபா இருக்குமா?
அன்னைக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு லார்ஜஸ்ட் பட்ஜெட்னா அந்த படம் தான்.
இருபத்தி மூணு கோடி.
இருபத்தி மூணு கோடி, ஆல் லாங்குவேஜ், தெலுங்கு, தமிழ், மலையாளம்னு சொல்லிட்டு எல்லா லாங்குவேஜ்லையும் அது வந்து.
அதில் நடிச்சிங்களா நீங்க?
இல்லை இல்லை, அதில் அசிஸ்டன்ட் டைரக்டராக ஜாயின் பண்றேன்.
ஓ, அதில் அசிஸ்டன்ட் டேரக்டரா ஒர்க் பண்றீங்க.
ஆமா, ஆக்சுவலா இந்த படம் வந்து கதை செஞ்சதை வந்து ரஜினி சாருக்காக தான் பண்ணது.
சூப்பர். அந்த கதையை
ஆமா, அப்போ வந்து குஞ்சுமோகன் சார்கிட்ட சொல்லி, குஞ்சுமோகன் சாரும் ரஜினி சாருக்கு வந்து செக் கொண்டு போய் எம்டி செக் கொடுத்து அவர் வந்து பண்ணலன்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா susmithasen வந்து உலக அழகிய அவங்க தேர்ந்தெடுக்கப்பட்டதுக்கப்புறம் அவங்க த்ரூ அவுட் இந்தியா வேர்ல்டு ஃபுல்லாக வராங்க. அப்போ வந்து வந்தபோது தமிழ்நாட்டுக்கு வந்தபோது அந்த அவங்க வந்து எய்ட்ஸ் ஒழிக்கிறதுக்கான ஒரு பெரிய ரேலியில் இருந்தாங்க. அப்போ வந்து அவங்க கூட தமிழ் டிரான்ஸ்லேட் பண்றதுக்காக ரோகிணி மேடமும் ரேவதி மேடமும் கூடயே இருப்பாங்க. இப்போ இவர் வந்து அந்த கேம்பெயின் பண்ணி வந்தவங்களுக்கு செக் கொண்டு போய் கொடுக்குறாரு, இதுல நீங்க எவ்வளவு வேணா ஃபில்அப் பண்ணிக்கோங்கன்ட்டு கேடி குஞ்சுமோகன் சார் கொடுக்குறாரு.
யாரு கேட்டி சூப்பர்.
எங்க படத்துல நீங்க வந்து ஒரு ஒரு பர்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னு ஒரு டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸுக்கு தான் நம்பருக்காக கேட்குறாரு.
ஆ,
அப்போ இவங்க என்ன சொல்லியிருப்பாங்க, இவர் பெரிய ப்ரொடியூசரு, தமிழ்நாட்டிலேயே ஒரு பெரிய ப்ரொடியூசரு, ஜென்டில்மேன் கொடுத்தவர், காதலன் படம் கொடுத்தவர்னு அவரை பத்தி என்ன சூரியன் கொடுத்த நிறைய விஷயங்களை அவங்க கன்வே பண்றாங்க.
ஜென்டில்மேன் படம் எடுத்தாரு சூரியன்.
அவர் தமிழ்ல சொல்றது, அவர் மலையாளம் தானே பேசுவார், அந்த மாதிரி கலந்து கட்டி பேசுவார். அவங்க வந்து இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேட் பண்ணனையும் அவங்க ஹிந்தியில வந்து காதலன் பார்த்துருக்காங்க, ஜென்டில்மேன் பார்த்துருக்காங்க.
ஓ, ஹிந்தியில பார்த்தேன்.
அவங்க பார்த்து அவங்க மெருந்து மிரண்டு போனவங்க அவங்க, ஓ that film அப்படின்னு சொல்லிட்டு.
ஓ,
அப்போ நான் வந்து உங்க படத்தோட ஹீரோயினா அப்படின்னு அவங்க கேட்கறாங்க. இவர் ஒரு சாங்க்கு வந்தாங்க போதும்னு நினைச்சிட்டு போய் கேட்ட இடத்துல ஜாக் பாட் அடிச்சிருது. ஆமா, அப்போ நான் தான் ஹீரோயினான்னு கேட்கறாங்க. இன்ஃபேக்ட் அவங்க வந்து படத்துடைய இயக்குனர் வந்து சங்கர்னு நினைச்சிருப்பாங்கன்னு நான் நம்புறேன். அப்போ டைரக்டர் வந்து கதை சொல்லுங்கன்னு சொன்னோனையும் இங்க வந்தா வந்து பிரவீன் சார்கிட்ட சொல்றாங்க, இந்த மாதிரி போய் நீங்க கதை சொல்லுங்கன்னு சொன்னோடனே ரட்சகன் படம் ஃபர்ஸ்ட் கதை வந்து சொல் அவர் ஃபர்ஸ்ட் படம் போய் susmithasen கதை சொன்னா அதை டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்றதுக்கு தான் அங்க ரேவதி மேடமும் இவங்கள ரோகிணி இருக்காங்களே, கதையை கேட்டு அந்த அம்மா இம்ப்ரெஸ்ட்.
பிரவீன் அந்த அவர் படமா அது? கதை பிடிச்சிருச்சு.
ஆமா, சாங்ல தான் பர்ஃபார்ம் பண்ண போறாங்கன்னு இவரும் நினைச்சிட்டு போறாரு பிரவீன் சாரும். ஆனா போனா நான் தானே ஹீரோயின்ங்கிறாங்க, ஆமான்றாரு. இப்போ ஹீரோயினுக்கு தகுந்த மாதிரி ஹீரோ பிடிச்சாகணும். ரஜினி சார் பண்ண, ஆமா ஆமா ரஜினி சார் பண்ணல.
ஓ, ஃபர்ஸ்ட் புக்கானது ஹீரோயின் ரஜினி அவர் தான்.
இப்ப அடுத்தது என்ன பண்ணலான்னு பார்த்தா வெங்கடேஷ் சாரை மூவ் பண்றாங்க.
ஏன் தெலுங்கு பக்கம் போனாங்க? தமிழ் ஹீரோ வந்திருக்கலாம்ல.
ஏன்னா இல்ல இல்ல இவங்க ஹைட்டுக்கு வந்து ஒரு ஆப்டான ஒரு ஹீரோ வேணும். ஆல்
இல்லைங்க, சூப்பர் சூப்பர் ஸ்டார் இல்லைன்னா இங்க கமலஹாசன் போயிருக்கலாம்ல.
இல்ல ஆல் லாங்குவேஜ் போகணும்ல, ஹைட்டும் வந்து தெரிஞ்சவர் தான்.
கமலஹாசன் ஆல் லாங்குவேஜ் தெரிஞ்சவர் தானே அந்த காலத்துல.
ஆனா அந்த நேரத்துல வந்து இவங்க அங்க தெலுங்குல வந்து வெங்கட் சார் வெங்கடேஷ் சார் கேட்டாங்க. வெங்கடேஷ் சார் அப்ப பிஸியா இருந்தார். வெங்கடேஷ் பயங்கர பிஸியான இல்ல இவன் அங்க போகல, இந்த கேரக்டருக்கு தகுந்த மாதிரி லீன் பர்சனாலிட்டி வேணும் அப்படின்னு நினைச்சாரா என்னன்னு தெரியல.
ஏன் சிரஞ்சீவிட்ட போலையா?
ஸோ வெங்கடேஷ் சார்கிட்ட போறாங்க, அங்க முடியல. அதுக்கப்புறம் nagarjuna சார்கிட்ட போறாங்க.
ஓ
nagarjuna சார் கதை கேட்டுட்டு அவரும் இம்ப்ரெஸ் ஆகி நான் பண்றேன்னு சொல்லிட்டாங்க.
சரி,
அப்படிதான் வந்து ரட்சகன் ஸ்டார்ட் ஆச்சு. இதே கிரீன் பார்க்கு விஜயவாகினின்னு சொன்னேன் இல்லையா, இன்னைக்கு இருக்கிற கிரீன் பார்க் அன்றைய விஜயவாகினி. அங்க பிரம்மாண்டமான கல்யாண மண்டபத்துல எல்லாருமே தமிழ் சினிமா மட்டும் இல்லை, மலையாளத்துல இருந்து மம்முட்டி சார் வந்திருந்தாரு, மோகன்லால் சார் வந்திருந்தாங்க, ஆஹ் நம்ம ar rahman சார், எல்லாரும் படைசூழ அந்த ஸ்டேஜ்ல வந்து அவ்வளோ பெரிய ஸ்டேஜ்ல பூஜை நடக்குது. நாங்க எல்லாம் வெயிட்டிங்ல இருக்கோம், அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் எல்லாம் வெயிட்டிங்ல இருக்கோம். இந்த படம் பண்ணாருன்னா த்ரூ அவுட் இந்தியா வந்து பேசப்படுற ஒரு டைரக்டரா சங்கர் மாதிரி வந்து இவர் மாறுவாருங்கிற நம்பிக்கை எங்களுக்கெல்லாம் பெருசா இருக்கு.
சங்கர் மாதிரி
அதுல முருகதாஸ் இருக்காரு, எஸ் ஜே சூர்யா இருக்காரு அசிஸ்டன்ட் டைரக்டர், அதுல S J Suryah assistant director.
முருகதாஸ் அசிஸ்டன்ட் S S Surya
அப்புறம் வந்து சைத்தன்யான்னு இப்போ ஹிந்தி தெலுங்குல போய் படம் ஹிட் கொடுத்தாரு. பாஸ்கர்னு ஒருத்தர் போய் தெலுங்குல போய் ஹிட் கொடுத்தாரு.
பொம்மரில் பாஸ்
ஆஹ் இவங்க எல்லாரும் இதுல ஒர்க் பண்ணவங்க. ரொம்ப பெரிய டீம்ல நானும் ஒன் ஆஃப் the ஒரு அணில் மாதிரி இருக்கிறேன் அதுல ஓட்டிட்டு அசிஸ்டன்ட் டைரக்டர். இப்போ மேடம் வராங்க, சுஸ்மிதா வராங்க. அவங்களுக்கு வந்து ஆறு அடுக்கு பாதுகாப்பு. ஏன்னா வந்து ஆமா உலக பிரபஞ்ச அழகில அவங்க யூனிவர்ஸ் அவங்க.
உலக அழகிறது
அப்படி வரும்போது பாத்தீங்கன்னா அந்த பிளாக் ட்ரெஸ்ல அந்த ஃப்ராக்லாம் வந்து பறக்குது. அப்படி அங்க வராங்க. அப் அப்படி எல்லாத்துக்கும் வந்து இது ஃப்ளைங் கிஸ் கொடுத்துட்டு உள்ள என்ட்ரி ஆகும்போது தெரிஞ்சு அப்படி அத்தனை பேருமே ஸ்டாண்டிங் ஓவேஷன், எல்லாரும் எந்திரிச்சு அந்த அம்மாவை வரவேற்று மரியாதை செலுத்தி அந்த அம்மா, ஏன்னா எல்லாருமே வெயிட் வெயிட் பண்றாங்க.
மரியாதை.
அவ்வளோ பெரிய ஜாம்பவான்கள்லாம் வெயிட் பண்றத நான் ஒரு ஸ்டேஜ்ல அன்னைக்கு தான் நான் பாக்குறேன். அவ்வளவு பெரிய நான்லாம் உண்மையாவே இதுல இதுல ஒரு நான் அங்க மறந்தா போதும்னு நினைச்சிட்டு இந்த ஆக்டிங் பத்தியே அப்படி யோசிக்கல.
நீங்களும் பிரமிச்சிருப்பீங்கல்ல,
அதான் சொல்ல வரேன், டைரக்ஷனுக்குள்ள போதும்.
போயிடலாம்.
ஆமா, ஆக்டிங் மறந்துட்டேன். இந்த காலகட்டங்கள்ல தான் அவர் வந்து நம்ம ஆர்பி சௌத்ரி சார் பார்த்து பாலசேகரன் கதை சொல்றாரு.
ஓ, இது ஒரு பக்கம் நீங்க அங்க போயிட்டு
இந்த பக்கம் போயிட்டு இருக்கு பேரலல் ட்ராக்ல, அந்த பக்கம் அவர் வந்து அவருடைய வாழ்க்கைக்காக போய் கதை சொல்ல போறாரு. கதை சொல்ல போன இடத்துல பாலசேகரன் சார்ட்ட ஆப்ஷன் சொல்றாரு. புதுமுகம் கூட போறேன்னு அவர் சொல்றாரு. இல்ல இல்ல நம்மளோட விஜய் டேட்ஸ் இருக்கு, இந்த கதை போய் நீங்க அவர்கிட்ட சொல்லுங்க, ஒருவேளை அவர் ஓகே சொல்லிட்டாருன்னா விஜய் சார் வச்சே போலான்னு சொன்னோன்னே லவ்டுடே கதை வந்து விஜய் சார் கதை கேட்க போறாங்க.
விஜய் அங்க போய் உனக்கு வந்துருச்சா வரலையா?
பூவே உனக்காக ரிலீஸ் ஆன காலகட்டம்.
ரிலீஸ் ஆயிடுச்சு.
ஆமா. அப்போ சாரு கதையை கேட்டுட்டு அவர் இம்ப்ரெஸ் ஆகி நான் பண்றேன்ட்டாரு.
ஓ தளபதி.
இந்த கண்டென்ட்டை சொல்றதுக்காக எங்க ஆஃபீஸ்க்கு பாலசேகரன் வராரு எங்ககிட்ட சொல்றதுக்காக. அதெல்லாம் ஒன்றா ஒர்க் பண்ணோம்ல, பாலசேகரன்லாம் வந்து பிரவீன் சார் கீழே தானே ஒர்க் பண்ண, கூட டேரக்டர்னா இவங்க அதுக்கு அடுத்தது ஹைராக்கி தானே. உள்ள வந்தோடனே அவர் ஏதோ ஒன்று பாலசேகரனை கிண்டல் பண்றாரு. யாரு? பிரவீன் காந்தி கிண்டல் பண்றாரு. இந்த நல்ல செய்தி சொல்ல வரும்போது அதை அவர் சொல்லலை, எங்களை தேடி உள்ள போறாரு. என்னமோ திறந்த வீட்டுல நாய் பூதுற மாதிரி பூந்துட்டியே அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு வார்த்தை விட அவர் ரொம்ப ஹர்ட் ஆயிடுறாரு. அங்கிருந்து விறுவிறுன்னு வெளியேறி கோச்சிட்டு போறாரு.
கோச்சுக்கு போயிட்டாரு.
நான் பாலனா நில்லுங்க நில்லுங்கன்னு சொல்லிட்டு பின்னாடியே போறேன். பின்ன என்ன நான் சொல்றாருன்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப வருத்தப்பட்டாரு. அன்னைக்கு அவர் சொல்ல வந்தது அந்த வெற்றி செய்தி தான்.
சொல்ல வந்தா.